ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை வீடு யாரோட வீடு? பத்தாம் வீடு சனியினுடைய வீடு. அந்த சனி யார் உங்களுக்கு? நீங்க ஸ்திர லக்னம், சூரியனுக்கு எதிரானவர். சந்திரனை விழுங்கக்கூடியவர் கேது. சந்திரன் கேது திசையில சந்திரபுக்தி, சந்திர திசையில கேது கேது. அப்ப கேதுட்டு தப்பிக்க என்ன செய்யணும் சார்? கேதுட்டு தப்பிக்கிறதுக்கு விஷயமே இது ஒரு நற்பலன். நான்காம் வீட்டுல ராகு வரும்போது விருச்சிக ராசிக்காரெல்லாம் இந்த வருஷம் என்ன கதியா ஆளுங்கிற இடம் என்னன்னா கௌரவம். அந்த கௌரவம்ங்கிற இடத்துல கேது வரும்பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். பெரும்பாலும் என்ன சொல்றாங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு கேது வந்து எப்படி மாதிரியான பலன்களை எல்லாம் உருவாக்கும் என்பது ஒரு கியூரியாசிட்டி. ராகு வந்து பத்திலே ஒரு பாவி இருந்தால், நானே சொல்லியிருக்கேன், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. உண்மை, ச சத்தியமான உண்மை. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. யாருக்கெல்லாம் ராகு பத்தில் இருக்கிறாரோ அவர்களை அடிச்சுக்க முடியாத தொழில், நல்லா அப்படியே தொழில் அப்படி வித்தகமாக மேலே வந்துடுவாங்க. அவங்கள மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் ஒருத்தன் பிறந்து வரணும். காரணம் என்னன்னா, அந்த பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய அனுகிரகம். அதே மாதிரி கேது பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இங்கே தான் பிரச்சனை, சிக்கலை இங்கே தான் ஆரம்பிக்குது. நன்றாக புரிந்து கொள்ளணும். ஜோதிடத்தின் நுட்பங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஜோதிடத்தின் நுட்பங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பத்திலே ராகு பகவான் வருகிறார். ஓகே, சந்தோஷம். பத்திலே வந்தால் பத பத்திலே வந்து வரும்பொழுது பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. சரி, அந்த பத்தாம் வீடு யாரோட வீடு? பத்தாம் வீடு சனியினுடைய வீடு. அந்த சனி யார் உங்களுக்கு? நீங்கள் ஸ்திர லக்னம், அதாவது ஒம்பது குடைய சனி உங்களுக்கு பாதகாதிபதி. ஒம்பது பத்து குடையவனுடைய வீட்டுக்கு ராகு வர்றது சட்டத்தில் அதுவும் ஒரு தப்பு தான். அப்போது தொழிலில் ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த தொழிலை விட்டு விலகிற மாதிரி ஆகும். ஏன்னால் ரா சனியுடைய பாதகாதிபதி வீட்டுக்கு வரக்கூடிய ராகு பாதகாதிபதி வேலையும் சேர்த்து செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. சார், ஜோதிடம் என்பது ஒரு சட்ட புத்தகம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த சட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஷனும் வேலை செய்யும். இந்த சட்டத்தில் இருக்க அதில் கடவுள் பார்த்து நல்ல சட்டத்துக்கு நிறைய ஸ்ட்ராங்னஸ் கொடுத்துட்டாருன்னா நல்லதெல்லாம் நடந்து கெட்ட விஷயங்கள் எல்லாம் கம்மியாயிடும். இல்லை ப்ராப்ளமான சரத்துக்கெல்லாம், ஷரத்துன்னு சொல்லுவாங்க, அந்த ஷரத்துக்கெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாருன்னா நல்லதெல்லாம் கம்மியாகி ப்ராப்ளம் அதிகமாகிடும். இது கடவுள் முடிவு பண்ணுறது தான், கிரகங்கள் முடிவு பண்ணுறது கிடையாது. அப்போது சட்டப்படி ராகு வந்து பத்திலே வரும்பொழுது பாவி இருந்தால் சூப்பர் தான். ஆனால் உங்களுக்கு தான் பத்தில் இருக்கிற பாவி ஒம்பது கூடிய பாவியுடைய வீடாச்சே. யாரு? சனியினுடைய வீடு. சனி உங்களுக்கு பாதகாதிபதியாச்சே. அப்ப அப்பாவுக்கு ஆபத்தும் சேர்த்து தருவார் இந்த ராகு.
அப்பாவிற்கு ஆபத்தை சேர்த்து தருவார். அண்ட் ஆல்சோ அண்ட் ஆல்சோ என்ன தருவார்? இந்த ராகு பகவான் தொழிலில் பிரமாதமான வளர்ச்சி கொடுப்பார். அது எப்படி நடக்கும்னா, தொழிலில் நீங்கள் சவால் விட்டு, என் ஸ்டைலில் சொல்கிற அந்த அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, இந்த நாள் நீ எப்படி என்ன பண்ணியோ அதே மாதிரி அது மாதிரிலாம் சேலஞ்ச் பண்ணிவிட்டு அந்த வேலையை விட்டு வருவீங்க. வந்த உடனே ஒரு கம்பெனி ஆரம்பிப்பீங்க, மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. சரி, என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக முயற்சி போகும் ஒருவனை உலகின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக முயற்சி செய்யும் ஒருவனை உலகின் எந்த சக்தியாலும் முயற்சி நிறுத்த முடியாதுன்னு விவேகானந்தர் சொல்றார். நான் அடையணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் நிறைய பேரை ப்ளஸ் பண்ணுவேன். என்ன சொல்லுவாங்க, என் பாஸ் ஒருத்தர் இருந்தார், அவர் என்னை அடிக்கடி ப்ளஸ் பண்ணுவார். சார் என்னை ப்ளஸ் பண்ணுங்க, இந்த காரியம் நான் பண்ணுறேன். You decided இல்லை, then you will win. அவ்வளோதான், இதுதான் அவரோட பிளெஸிங். நீ டிசைட் நீ டிசைட் பண்ணிட்டல, நீ கண்டிப்பாக ஜெயிப்ப. டிசைட் பண்ணணும். டிசைட் பண்ணிட்டா என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. பத்திலே வரக்கூடிய இந்த ராகு உங்களை ஜெயிக்க வைப்பார். நான்காம் இடத்துக்கு கேது வாங்க. இங்கே தான் ஜோதிட சாஸ்திரம் விளையாடுது. என்ன விளையாட்டு? நாலில் சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கார். நீங்கள்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? சூரியனுடைய வீட்டில் கேது வரும் பொழுது நான்குங்கிற உயர்கல்வி, உயர் பதவி, வீடு மாடு மனை போன்றதுல பிரச்சனையை ராகு தருவார், கேது தருவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க. அவ்வளோதான்னா அவ்வளோதான் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நுட்பம் இருக்கு. என்னன்னா, நான்காம் இடம் என்பது மாத்ருஸ்தானம் என்று பொருள். நான்காம் இடம். நிறைய பேர் அந்த அவசரத்தில் இதை கவனிக்க மறந்துடுறீங்க. அந்த மாத்ருஸ்தானத்தில் கேது வரான். மாத்ருஸ்தானம்னா என்னன்னா, டிஃபால்ட்டா மாத்ருகாரகன் யாருங்க? இந்த இந்த உலகத்துக்கு மாத்ருகாரகன் யாரு? மாத்ருனா என்ன? அம்மா. உலகத்தின் அம்மா யாரு? உலகத்தின் அம்மா சந்திரன். உலகத்தின் அப்பா யாரு? சூரியன். உலகத்துக்கே அப்பா அவர் தான். உங்க உங்க அப்பா வேற, எங்க அப்பா வேற, எல்லாருக்கும் அப்பா ஒரே அப்பா யாரு? சூரியன். அவருடைய அனுகிரகத்தால் தான் நம்மளாம் பிறந்திருக்கோம். அதனால தான் மே காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாம் இடமாகப்பட்ட சூரியன் தான் விதைன்னு சொல்றாங்க. அவருடைய அவருடைய சீட்ஸ் தான் நம்மெல்லாம். அவர் தான், அவருடைய குணங்கள் தான், கோர் வேல்யூஸ் தான் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அதனால தான் எல்லாருமே ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். அது சூரியனோட குணம். அப்போ உலகத்திற்கே அமைதியை தரக்கூடியவர் யாரு? சந்திரன். இந்த சந்திரன் நான்கு கூடிய மாத்திருக்காரகன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்திலே சூரியனை விழுங்கக்கூடியவர் ராகு, சூரியனுக்கு எதிரானவர். சந்திரனை விழுங்கக்கூடியவர் கேது. சந்திரன் கேது திசையில சந்திர புக்தி, சந்திர திசையில கேது புக்தி, அம்மாக்கு ப்ராப்ளம். ஏன்னா சந்திரனை விழுங்கக்கூடியவர் கேது, சூரியனை விழுங்கக்கூடியவர் ராகு. இதுதான் சூரிய கிரகணம், இதுதான் சந்திர கிரகணம். இப்போ நாலுல கேது வர்றதும் ஒண்ணுதான், அம்மாவுக்கு ஆபத்து வர்றதும் ஒண்ணுதான். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் அம்மாவோட ஹெல்த்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா நாலில் வரக்கூடிய கேது வேற எதுவும் பண்ண மாட்டான். ஃபர்ஸ்ட் வேலையை சந்திரனை காலி பண்ணுவான். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் மென்டலி சிக்கு, ஹைலி டிப்ரெஸ்டு, இந்த பைப்போலார், எதுக்குன்னே தெரியாமல் கத்துறவங்கலாம் இருக்காங்க, பைப்போலார். இவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவங்கள் தன்னுடைய பிராணஹத்தி பண்ணிக்கிற அளவுக்கு கூட ப்ராப்ளம் வரும்.
பிராணஹத்தினா தேடி பாருங்க தெரியும். ஸோ அப்போது அந்த அளவுக்கு வந்து டிப்ரெஷனோட உச்சக்கட்டத்துக்கு போய் தன்னைத்தானே துன்புறுத்திக்கிறதெல்லாம் நடக்கும். ஏன்னா சந்திரன் தான் அவுட்டு. சந்திரன் அவுட்டுனா அவ்வளோதான் போச்சு. மனநிலை ஒரு சமநிலை, மனதின் சமநிலை டிஸ்டர்ப் ஆகிடும். மனதின் சமநிலை டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா தன்னைத்தானே வந்து அசிங்கப்படுத்திப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கேதுவால. அப்போ கேதுட்டன் தப்பிக்க என்ன செய்யணும் சார்? கேதுடன் தப்பிக்கிறதுக்கு கீழ்பெரும்பள்ளம் செல்ல வேண்டும். கேது தேவை கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய், வாதம் வம்பு வழக்குகள் என்று கேது தேவே கேண்மையாய் ரட்சி என்று வணங்க வேண்டும். நான்காம் வீட்டிலே வரக்கூடிய கேது பகவான் இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த நான்கு கூடிய கேது பகவான் தரும் நற்பலன் என்ன? நற்பலன் என்ன வருகிறார். நான்காம் இடத்து கேது உங்களை பரிசுத்தமாக்கிறார். இங்கே தான் இருக்கு விஷயமே. இது ஒரு நற்பலன். நான்காம் வீட்டில் ராகு வரும்போது விருச்சிக ராசிக்காரெல்லாம் இந்த வருஷம் என்ன கதியாக வரான்னு மட்டும் பாருங்க. நான்காம் வீட்டில் ராகு வரும்போது நல்ல பேரெல்லாம் கெடுத்து விட்டுருவார். நான்காம் வீட்டில் கேது வரும்போது கெட்ட பேரெல்லாம் நல்ல பேராக மாற்றிடுவார். உங்கள் மேலே ஒரு லஞ்ச வழக்கு, ஒரு ஒரு பொய் வழக்கு, ஒரு தேவையில்லாமல் ஒரு டெ ஒரு அவதூறு, ஏதாவது ஒரு மா வழக்குன்னா அதெல்லாம் சரி பண்ணிடுவார். ஏன்னா நாலுங்கிற இடம் என்னன்னா கௌரவம். அந்த கௌரவங்கிற இடத்துல கேது வரும்பொழுது கௌரவம் கௌரவம்னு சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை ஃபுல்லாக தீர்த்துருவார் கேது பகவான். அது ஒரு சந்தோஷம். நீங்கள் என்ன அடி வாங்கினாலும் வெளியே தெரியாது. அது ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாமே நாலு செவத்துக்குள்ளே மு முடிஞ்சு போயிடும். அதை சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில், நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா, கதவை மூடிட்டு அந்த குத்து குத்துறாயா அப்படிங்கிற, எதா இருந்தாலும் அந்த நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் அடி வாங்குவதே வெளியே தெரியாது. அது ஒரு பெரிய நல்ல விஷயம். இருந்தாலும் அம்மாவோட ஹெல்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். மனநிலையை வந்து டெய்லி தியானம் பண்ணுங்க, டெய்லி தியானம் பண்ணுங்க. கடலை போய் அடிக்கடி பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க. கடல் தான் சந்திரன். கடலை பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் அது மாதிரிலாம் நிறைய நான்கு கோடி மேஷராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் கடலை பார்த்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மனதின் சமநிலை கரெக்டாக மேனேஜ் ஆகும். விருச்சிகராசிக்காரர்கள்லாம் கடலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒம்பது கோடி சந்திரன் பாதகாதிபதி. கடலுக்கு போனால் சரியாயிடுவாங்க. ஏன்னா அந்த கடல் தான் சந்திரன். நிலவை பார்த்தா சரியாயிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நிலவை பார்த்து கும்பிடணும். சந்திர பகவானை காப்பாற்று வேண்டிக்கிட்டே இருக்கணும். அஸ்வத்வஜா வித்மகே ஹேமரூபாய தேவிகி தன்னோ சந்திர பிரசோதயாத். வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியா பெனாங் நகரிலே பெரிய ஆசிரமத்தோடு துவங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் பெனாங் மாநகரத்திற்கு வரலாம், ஸ்ரீமடத்தில் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி வார வாரம் கிளாங் நகருக்கு வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை பதிவு செய்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.